لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ஆரம்பமாக அனைத்து புகழும் சர்வபலதாரி அல்லாஹ் ஜல்ல ஜலாலு அம்மனவாலு அவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாமத் நாள் வரும் வரைக்கும் வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். வல்ல நாயன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலு வாழ்வில் எவைகளை எடுத்து நடக்குமாறு ஏவியிருக்கிறானோ அவைகளை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், எவ்வாறான விடயங்களை விட்டும் தடை செய்திருக்கிறானோ அப்படியான விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு தக்வாவை கொண்டு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, கனவான்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலு அம்மனவாலு எமக்கு ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான். அது ஒரு அமானிதமான வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த அல்லாஹ் ஜல்ல ஜலாலு குர்ஆனில் அதிகமான இடங்களில் அவனுடைய இரக்கத்தை பற்றி பேசுகிறான். உதாரணமாக அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சூரத்துல் அம்பியா நபிமார்களை பற்றி கூறும் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் வருகின்ற ஒரு வசனம், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள்.
சொத்து செல்வமெல்லாம் அழிந்து போனது, மனைவிமார்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள், பிள்ளைகள் எல்லாம் தூரமாகி விட்டார்கள், சகோதரர்கள் இழிவாக பேசினார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அந்த ஆயத்திற்கு அதிகமான விளக்கங்களை எழுதியிருக்கிறார்கள். அந்த வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கப்பட்ட வசனம். ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர், யா அல்லாஹ், எனக்கு ஒரு கஷ்டம், ஒரு வபா, ஒரு பலா, ஒரு முசீபத் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது, தீராத நோய், படுக்கையில் இருக்கின்றேன். வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கம் காட்டுபவர்களுக்கெல்லாம் மிகவும் இரக்கம் காட்டுபவன் என்ற வார்த்தையை சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களுடைய நோயை பூர்த்தியாக சுகமாக்கினான். எதனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோய் குணமானது என்றால், அல்லாஹ்வுடைய இரக்கம் என்ற ரஹ்மத். அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய அமலின் ஊடாக சுவர்க்கம் நுழைய முடியாது. சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், நீங்களும் நுழைய முடியாதா யா ரசூலல்லாஹ்? ஆம். வலா அன்த யா ரசூலல்லாஹ், நீங்களும் சுவர்க்கம் அமலின் ஊடாக நுழைய முடியாதா? பாவம் செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னாலும் முடியாது. எப்படி முடியும்? அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட ரஹ்மத், அவனுடைய இரக்கம், அதனூடாக மாத்திரம்தான் நுழைய முடியும். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அதை நாம் எவ்வாறு விளக்கி வைத்திருக்கிறோம்? அருள், பேரருள், பாக்கியம் எவ்வாறு விளங்கி இருக்கிறோம்? கருத்தை விளங்கி இருக்கிறோமா? அதனுடைய யதார்த்தத்தை விளங்கி இருக்கிறோமா? அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாத மனிதன் ஒரு மூச்சும் விட முடியாது, ஒரு மிடர் தண்ணீர் குடிக்க முடியாது, ஒரு காலிட்டு எடுத்து வைக்க முடியாது.
அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு நுழையும் பொழுது நாம் என்ன துஆ ஓதுகிறோம்? அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதி. யா அல்லாஹ், உன்னுடைய இரக்கத்தின் வாயில்களை எனக்கு திறந்தருள்வாயா. அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு வாரத்துக்கு அல்லாஹ்ட்ட இந்த துஆவை ஓதினா என்ன கிடைக்கும்? யோசிக்கத்தானே வேணும். அன்பானவர்களை, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணம் ஒன்று சொல்கிறேன். அப்துல்லா என்ற மனிதர், உதாரணமாக அப்துல்லா என்ற மனிதருடைய வீட்டிற்கு முஹம்மது என்ற மனிதர் செல்கிறார். சென்று அனுமதி இல்லாமல் அவருடைய வீட்டின் பின்பகுதியில் உள்ள தண்ணீரை எடுத்து குடிக்கிறார் என்றால் இந்த முஹம்மதுக்கு என்ன ஏற்படும்? கொலையில் கூட போய் முடியும். ஒரு மனிதனுடைய அனுமதி இல்லாமல் இன்னொரு மனிதன் வீட்டிற்குள் நுழைய முடியாது. இது இஸ்லாத்திலே சொல்லித்தரப்பட்ட ஒழுக்கம். அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு வருவதாக இருந்தால் பாங்கு சத்தம் கேட்டாலும் வர முடியாது, உது இருந்தாலும் வர முடியாது, கதவு திறந்திருந்தாலும் வர முடியாது, வெளிச்சம் ஊட்டப்பட்டிருந்தாலும் வர முடியாது. அல்லாஹ் எம்மை இரக்கம் காட்டும் வரைக்கும், அவனுடைய இரக்கத்துடைய பார்வைப்படும் வரைக்கும். குர்ஆனிலே நாம் ஆய்வு செய்து பார்த்தால் ரஹ்மான் என்ற வார்த்தை 57 இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறார். ரஹ்மான் என்றால் இரக்கம் காட்டுபவன் தான். பொதுவாக இரக்கம் காட்டுபவன், அடிப்படையான இரக்கத்தை அல்லாஹ் பகிர்ந்தளித்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா 100 இரக்கத்தை வைத்திருக்கிறான் தன் கைவசம். அதிலே ஒன்றை மாத்திரம் இந்த பூமியில் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதனூடாகத்தான் இந்த மிருகங்கள், ஜின்கள், மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் இரக்கம் காட்டிக் கொள்கிறார்கள்.
இந்த ரஹ்மான் என்றால் காபிர்களுக்கும் சாப்பாடு கொடுப்பவன், முஸ்லிம்களுக்கும் சாப்பாடு கொடுப்பவன், காபிர்களுக்கும் தங்கம் கொடுப்பான், முஸ்லிம்களுக்கும் தங்கத்தை கொடுப்பான், காபிர்களுக்கும் பதவியை கொடுப்பான், முஸ்லிம்களுக்கும் பதவியை கொடுப்பான். பொதுவான இரக்கம். ரஹீம் என்ற வார்த்தை குர்ஆனில், அதுவும் இரக்கம் காட்டுபவன், மிக இரக்கம் காட்டுபவன். 114 இடத்தில் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இந்த ரஹீம் என்பவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மீதமாக உள்ள 100ல் 99 இரக்கத்தை அல்லாஹ் தஆலா அங்க ரஹீமாக இருந்து முஃமின்கள் முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான் இரக்கம் காட்டுவான். அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டுவதற்குரிய ஒரு அடையாளம் தான் அல்லாஹு தஆலா அவனுக்கு தௌபாவுடைய வாசலை திறந்து கொடுப்பது. அதையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அடியார்களே, யா இபாதி என்னுடைய அடியார்களே, அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் தனக்குத்தானே அநியாயம் செய்த அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டும் நீங்க நிராசை அடைய வேண்டாம். அவன் ரஹ்மான். உங்களோட வாழ்க்கைக்கு பிரச்சனையா, தௌபா செய். தௌபா செஞ்சால் அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க பாருங்க, கஃபூர் ரஹீம், கஃபூர் ரஹீம், கஃபூர் ரஹீம், இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். அல்லாஹ் மன்னிக்கிறான், இரக்கம் காட்டுறான், மன்னிக்கிறான், இரக்கம் காட்டுறான். நாங்க முதலாவது தௌபா இஸ்திக்ஃபாரின் பக்கம் போனால் அல்லாஹ்வுடைய இரக்கம் எங்களுக்கு தானாக வரும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை விட்டும் நீங்க நிராசை அடைய வேண்டாம். வாழ்க்கையில கஷ்டமா, நோயா, நிம்மதி இல்லையா, மனைவியால பிரச்சனையா, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க. இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அந்த அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பானவர்களே, புகாரி முஸ்லிம்ல பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை யுத்தத்துடைய முடிவுடைய சந்தர்ப்பத்தில் கைதிகள் கொண்டு வரப்படுகிறார்கள், ஆண்கள் பெண்கள். அதிலே ஒரு பெண்மணி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறாள், அலைந்து கொண்டிருக்கிறாள், பதறிக் கொண்டிருக்கிறாள். கொஞ்சம் நேரம் கழிந்ததன் பின்னால் அந்த பெண் தனது குழந்தையை எடுத்து கட்டி அணைத்து அந்த தன்னுடைய பிள்ளையை கட்டி அணைத்து பால் கொடுக்கிறாள். அந்த பிள்ளையை தன்னோடு அணைத்துக் கொள்கிறாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இந்த பெண்மணி தன்னுடைய பிள்ளைய தூக்கி நெருப்புல போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னாங்களா, வல்லாஹி யா ரசூலல்லாஹ், அப்படி செய்யவே மாட்டாள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படி செய்யவே மாட்டாள். ஏன்? அன்பானவர்களே, அந்த பெண் தன்னுடைய வயிற்றில் கருவறையில் சுமந்து 10 மாதம் பெற்றெடுத்த பிள்ளை பிரசவ வேதனையை அனுபவித்தால் தன்னுடைய பிள்ளையை அந்த நேர அதற்கு பின்னால் நெருப்பில் போடுவதற்கு கொஞ்சம் கூட மனம் வைக்க மாட்டாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதே போலதான் லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களோடு மிக இரக்கமுடையவன். மின் ஹாதிஹி பிவலதிஹா, இந்த பெண் தன்னுடைய குழந்தையோடு இருக்கும் இரக்கத்தை விட அல்லாஹ் மிக இரக்கமுடையவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா எம்முடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்தவன், எம்முடைய உள்ரங்கத்தை தெரிந்தவன், வெளிரங்கத்தை தெரிந்தவன். அல்லாஹ் நாடி இருந்தால் எங்களை வேறொரு படைப்பாக படைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா எங்களை கௌரவப்படுத்திருக்கிறார். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான். அந்த சூறாவுடைய பெயர் சூரத்துர் ரஹ்மான், இரக்கம் காட்டக்கூடியவன்.
அல்லாஹ்வுடைய இரக்கம் பல வகை. அதுல ஒண்ணு நாம மனுஷனாக பிறந்தது. அடுத்தது அல்லாஹு தஆலா எங்களுக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை தந்தது. அடுத்தது அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றது அல்லமல் குர்ஆன், இந்த குர்ஆனை எங்களுக்கு தந்தது, இந்த ரசூல்மார்கள் எங்களுக்கு தந்தது. அன்பானவர்களே, இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா குர்ஆனையும் ரசூலையும் கொடுக்காமல் இருந்தால் எத்தனை பேர் நரகத்துடைய விளிம்பில் இருந்திருப்பான். அல்லாஹு தஆலா எங்களுக்கு இரக்கம் காட்டினதினால இந்த குர்ஆனை தந்தான். ஹலகல் இன்சான், அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா சொல்றான், அந்த இரக்கம் உள்ள நாயன் குர்ஆனை படிச்சு கொடுத்தான். குர்ஆனை படிச்சு கொடுத்தான் என்றால் ஓதுறதுக்கா? ஓதுற ரீடிங் வாசிக்கிறது மட்டுமா? குர்ஆன்ல என்ன எல்லாம் இருக்குது, குர்ஆன்ல என்ன இல்லை? அன்பானவர்களே, எல்லா சயின்ஸும் குர்ஆன்ல இருக்குது, எல்லா மெத்ஸும் குர்ஆன்ல இருக்குது. குர்ஆன்ல இருந்து குர்ஆன் அடிப்படையான ஒரு நூல். அல்லாஹு தஆலா இந்த முழு உம்மத்துக்கும், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டு புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய 75% மக்களுக்கும் இந்த குர்ஆன் தான். அன்பானவர்களே, அடியார்களோடு கொண்ட இரக்கத்தினால் அல்லாஹு தஆலா எத்தனை இடத்துல சொல்றான் ஷிர்க் வைக்காதீங்க. இந்த ஆயத்துகளை நாங்க சொல்லலே. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு, அல்லாஹு தஆலாவுக்கு ஐ யுஷ்ரக பி, அவனுக்கு ஷிர்க் வைக்கிறது அவன் விரும்ப மாட்டான். இந்த ஆயத்தை ஏன் அல்லாஹ் சொல்றான்? ஷிர்க் வைக்கக்கூடிய மக்களுக்கு காண்பிக்கணும் அன்பானவர்களே. ஏன்னா மக்கள் நரக வேதனையை தாங்கிக் கொள்ள மாட்டான். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹு தஆலா அவனை ஏற்றுக்கொண்டதினால மாத்திரம் சொர்க்கத்துக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் சொர்க்கத்துக்கு போவான். அல்லாஹு தஆலாவுடைய இரக்கம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கியாமத்துடைய நாளையில எங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்வாங்க. அந்த ஷஃபாஅத்தை செய்யணும் என்று யோசனையை போடுறதே அல்லாஹ் தஆலா தான்.
அப்ப அல்லாஹ் தஆலா ஷஃபாஅத்தை கொடுப்பான், ஷஃபாஅத்துக்கு பதில் கொடுப்பான். கொடுத்துட்டு அல்லாஹ் தஆலா கடைசியாக சொல்லுவான், கடுங்களவு ஈமானிக்கக்கூடிய மனுஷனையும் நரகத்திலிருந்து வெளியாகும். அல்லாஹ்வுடைய இரக்கத்துடைய அடையாளம். அன்பானவர்களே, ஷைத்தான் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய மாளிகையை விட்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை விட்டும் தூரமாக்கக்கூடியவர். ஒரு பாவம் செஞ்சிட்டா பாருங்க, ஷைத்தான் சொல்லுவான், நீ பாவி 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 பாவி. அதே போல திரும்பவும் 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 ஷைத்தானை கேட்டு நாங்க பாவத்தில் ஈடுபடுவோமாக இருந்தால் எங்களோட வாழ்க்கை எங்கேயோ போயிட்டுருவோம். அல்லாஹ் தஆலா பாவத்துக்கு ஒரு தௌபா வச்சிருக்கிறான். தௌபாவுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாம எங்களுக்கு இந்த உலகத்துல வாழ இயலாது. அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாம சொர்க்கம் போக இயலாது. அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாம சக்கராத்துல கலிமா வராது. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட துஆக்கள்ல நீங்க பார்த்தா விளங்கும். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அதிகமான இடங்கள்ல யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, எனக்கு ரஹ்மத் செய், எனக்கு இரக்கம் காட்டுன்னு துஆ செஞ்சிருக்கிறார். அன்பானவர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அடைவதற்கு மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மனைவியோடு சேர்ந்து தௌபா செய்தார்கள். சூரத்துல் அராஃபில் அல்லாஹ் சொல்கிறார், قَالَ رَبَّنَا ظَلَمْنَا أَنفُسَنَا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. அராஃப் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, காலா எங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எங்களுடைய தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தௌபா செய்தார்கள். அந்த தௌபா எப்படி வருகிறது? ரப்பனா, எங்களுடைய ரப்பே, ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்களுக்கே நாங்கள் அநியாயம் செஞ்சு கொண்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, எங்களை மன்னிக்கலண்டா, வ தர்ஹம்னா, எங்களுக்கு உன்னுடைய இரக்கம் கிடைக்கலண்டா, நீ எங்களுக்கு இரக்கம் காட்டலண்டா, உன்னுடைய அன்பு எங்களுக்கு பொழியலண்டா, லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்க நஷ்டவாளிகளாக ஆகிடுவோம் யா அல்லாஹ்னு சொல்றோம்.
அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சவன் இப்லீஸும் தான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சது ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் தான். இப்லீஸ் தௌபா செய்யல வரட்டு கௌரவம் பிடித்திருந்தான், அறிவை கொண்டு பெருமை அடித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பணிந்தார்கள், தௌபா செய்தார்கள், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பார்வை பட்டதினால் அல்லாஹ் மன்னிச்சான். இன்றைக்கு நானும் நீங்களும் முஸ்லீமாக இருக்கிறோம். அன்பானவர்களே, ஷைத்தானுக்கு அல்லாஹ் வச்ச பேர் ரஜீம், எடுத்தறியப்பட்ட ஷைத்தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எம்முடைய மனைவிமார், எம்முடைய பிள்ளைகள், எம்முடைய பொறுப்புக்கு கீழால் இருக்கக்கூடியவர்கள், நாம் கண்ணை மூடினால் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வார்களா? அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பொருத்தத்தை அடைந்து கொள்வார்களா? ஒரு ஜனாசாவை அடக்கிட்டு ஹஸ்ரத் துஆ செய்கிறார், அல்லாஹும்ம ஃபிர் லஹு. ஆண் ஜனாசாவாக இருந்தா, பெண் ஜனாசாவாக இருந்தா அல்லாஹும்ம ஃபிர் லஹா. அதுக்கு பிறகு என்ன? வர்ஹம்ஹா வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவளுடைய அவருடைய பாவத்தை மன்னிச்சிரு. இது இவர் துஆ செய்கிறார். எத்தனை பிள்ளைகளுக்கு இந்த துஆ பாடம்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அடைகிற அமல்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? அன்பானவர்களே, புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் 5 நேரம் தொழுதால் அதற்கு உதாரணம் அவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடுகிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஓயாது ஓடிக்கொண்டிருக்கிறது, சுத்தமான நீர், குளத்து நீர் இல்ல, ஆத்து நீர். அதுல 5 நேரம் குளிக்கிறானாக இருந்தால் அவருடைய உடம்பில் ஏதாவது ஒரு பகுதியில் அழுக்கு ஊத்த இருக்குமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக கேட்டார்கள். இல்ல, அதுக்கு உதாரணம் தான் இந்த 5 நேர தொழுகை. என்பானவர்களே, 5 நேரம் தொழுதால் பாவம் இருக்காது, பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஏன் இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான்? ரஹ்மத், அல்லாஹ்வுடைய இரக்கம். அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லைன்னா இந்த 5 நேர தொழுகையும் கிடைச்சிருக்காது. மனுஷன் எவ்வளவு பலகீனம் பாத்தீங்கன்னா, 5 நேர தொழுகையும் இல்லை, ஜும்மாக்கு வாரதும் லேட்டாகி, அல்லாஹ்வோட ரஹ்மத்துல தொங்கல்ல இருந்து வாரான். அப்ப நாங்க எவ்வளவு கவலைப்படணும்.
அன்பானவர்களே, லேசான விஷயம் இல்லை. எங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிறதாக இருந்தாலும், அதாவது எங்களோட வாழ்க்கை அபிவிருத்தி அடைகிறதாக இருந்தாலும் அல்லாஹ்வோட ரஹ்மத் வேணும். அல்லாஹ்வோட ரஹ்மத் வரக்கூடிய விஷயங்கள்ல மிக பிரதானமான ஒன்றுதான் தொழுகை. தொழுகை, அதே போல குர்ஆன். அல்லாஹ்வோட கலாம் ஓதக்கூடிய மனுஷனுக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஆ கேட்பவனுக்கு கொடுக்கிறதை விடவும் நான் கூடுதலாக கொடுக்கிறேன். துஆ கேட்பவனுக்கு கொடுக்கிறதை விடவும் நான் கூடுதலாக கொடுப்பேன் என்றால் அல்லாஹ்வுடைய கலாமை ஓதினால் அல்லாஹ்க்கு இரக்கம் வரும். அன்பானவர்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாமல் வாழ்றது கஷ்டம், வாழ இயலாது, சிரமப்படுவோம், வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சிக்கிக் கொள்வோம் என்றதை உணர்த்தோம். அந்த ஃபீலிங், அந்த உணர்வை உணர்த்தோம். எப்பயுமே எங்களோட வாயில அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு யா அல்லாஹ், வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டு யா அல்லாஹ். ஓண்ட இரக்கம் கொஞ்சம் குறைவாகினத்தினால சில மக்கள் நோயிலே இருக்கிறாங்க யா அல்லாஹ். ஓண்ட இரக்கம் சரியாக கிடைக்காததுனால ஆக்சிடென்ட்ல மௌத்தாகி இருக்கிறாங்க யா அல்லாஹ். ஓண்ட கோப பார்வைக்கு ஏற்பட்டதினால சில மக்கள் சில சில விஷயங்கள்ல ஃபித்னாக்கள்ல ஏற்பட்டிருக்கிறாங்க யா அல்லாஹ். எல்லாருக்கும் ரஹ்மத் செய். அன்பானவர்களே, அல்லாஹ்வோட இரக்கம் இல்லைன்னா எங்களுக்கு முசீபத் வாரது கட்டாயம். அதனால அல்லாஹ்வோட ரஹ்மத்தை நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கணும். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹ் என்னை மன்னிச்சுட்டு எனக்கு இரக்கம் காட்டு. எனவே அன்பானவர்களே, கடைசியாக சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். சூரத்துல் அம்பியா நபிமார்களுடைய விடயத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த அத்தியாயத்தின் கடைசி பக்கத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். யா ரசூலல்லாஹ், உங்களை நாம் அனுப்பிக்கிறோம் இந்த முழு வேர்ல்ட், இந்த முழு உலகத்துக்கும் ஒரு மெர்சி, ஒரு இரக்கம் காட்டக்கூடிய ஒரு ரஹ்மத்தான ஒரு நபியாக உங்களை, ரசூலாக உங்களை நாம் அனுப்பிக்கிறோம். அன்பானவர்களே, அப்ப ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை நாங்க எடுத்து நடந்தா எங்களோட வாழ்க்கையே ரஹ்மத்தாக மாறும். ஆக முக்கியம், ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னால் இஸ்திக்ஃபார், தௌபாவை அடைஞ்சிட்டு மௌத்தாகுவோம். காலையில் எழும்பும் போது ரூஹ் இருக்குமோ தெரியாது. 5 நேர தொழுகையில பேணுதலாக இருப்போம். ஆக முக்கியம், பெண்களுடைய சூழல்களை பாதுகாத்துக் கொள்ளணும். இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் போன்ல இருந்து நாங்க என்ன செய்யணும், மிச்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பிள்ளைய சரியான முறையில வளர்க்கிறது ஒரு தாய், அதுக்கு முன்னால தகப்பன் சுபஹ் தொழுகைக்கு வரணும். அதனால வாலிப பிள்ளைகளுக்கு ஏசவான வாலிப பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு என்ன செய்யுங்க, மஸ்ஜிதுக்கு வாங்க. மஸ்ஜிதுகள்ல நிறைய அமல்கள் நடக்குது, கலந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அவனுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானா.
யா அல்லாஹ், எங்கள் அமல்களை கபூல் செய்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு பூர்த்தியாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இரக்கம் நீ காட்டலன்னா எங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்றது யா அல்லாஹ் கஷ்டம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை பூர்த்தியாக தந்துடு யா அல்லாஹ். எங்களை தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.